எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. அருமையான தோப்புங்க. நெல்லிக்காய் மரம் தான் இருக்குது. ஃபுல்லாக நெல்லிக்காய் மரம் தான் இருக்குது. அதாவது வந்து 10 ஏக்கர் 18 சென்ட் இது மொத்தம். இது வந்து எங்கே இருக்குன்னா சிவகங்கை மாவட்டம் கிளாதிரி பக்கத்தில், கிளாதிரி டு அரசனூர் சென்டரில் இருக்குது. அருமையான தோப்பு. நெல்லிக்காய் மரம் தான் இருக்குது ஃபுல்லாக. நெல்லிக்காய் தோப்பு இது வந்து பாருங்கள். ஒரு செட்டு இருக்குது, ஒரு போரு ஃப்ரீ சர்வீஸோடு இருக்குது. அருமையான மண், சூப்பர் மண், செம்மண் பூமி. பாருங்கள், டைரெக்டாக ஓனர்கிட்டே உட்காந்து பேசலாம். ஓனர் வந்து மதுரையில் தான் இருக்காங்க. டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. சூப்பர் இடங்க. ஃபுல்லாக இடம் ஃபுல்லாகவே வந்து கல் ஊண்டி பக்கா ஃபினிஷிங் பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது 3 சைடுமே பாதை தான். இந்த இடத்துக்கு 10 ஏக்கர் 18 சென்ட்டுக்குமே வந்து 3 சைடுமே பாதை தான். பாருங்கள், ஃபுல்லாக நெல்லிக்காய் மரம் தான் வச்சுருக்காங்க. மண்ணை பாருங்கள். சிவகங்கை மாவட்டம் கிளாதிரி டு அரசனூருக்கு சென்டரில் இருக்குது இந்த இடம் வந்து. தார் ரோடு அந்த தெரியுது பாருங்கள். டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம். தோப்பு அருமையான தோப்புங்க. மண்ணும் நல்ல மண். ஃபுல்லாக சுற்றி விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதோட ரேட்டு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்டு வந்து வெறும் 15,000 தான் சொல்கிறாங்க, பேசிக்கலாம். ஒரு சென்டு 15,000 சொல்கிறாங்க, பேசிக்கலாம். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்தாம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள்.